நடிகை ஜோதிகாவுக்கும் சிம்ரனுக்கும் இடையிலே அப்படி என்னதான் பிரச்சனை? முழுசா தெரிஞ்சு கொள்ள வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகை சிம்ரன் அண்மையில் ஒரு விழா ஒன்றிலே கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியிலே பேசிய போது, என்னுடைய சக நடிகை ஒருவருக்கு உங்களை அந்த கேரக்டரில் பார்த்தது சர்ப்ரைஸாக இருந்தது என மெசேஜ் அனுப்பினாராம். அதற்கு அந்த நடிகை உடனே ஆன்டி ரோலில் நடிப்பதை விட இந்த ரோலில் நடிப்பது சிறந்தது என்று ரிப்ளை பண்ணினாராம். இந்த ரிப்ளையை பார்த்ததும் சிம்ரனுக்கு ஷாக் அடித்து விட்டதாம் என்று குறிப்பிட்டதோடு, டப்பா ரோல்களில் நடிப்பதை விட ஆன்டி ரோலில் நடிப்பது சிறந்ததுதானே என்ற மாதிரி தனது கோபத்தையும் கொட்டி கொண்டார். இப்போது சிம்ரன் யாருக்கு மெசேஜ் அனுப்பினார், யார் சிம்ரனை ஆன்டி என்று குறிப்பிட்டது என்பது பற்றிய தேடுதல் தான் தமிழ் சினிமாவில் இப்பொழுது சூடாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு விடயம். தமிழ் சினிமாவை கூர்ந்து அவதானிக்கின்ற எல்லோருக்கும் சிம்ரன் ஜோதிகாவைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார். ஜோதிகா தான் சிம்ரனினுடைய சக நடிகை, அவர்தான் டப்பா வெப் சீரிஸ் ஒன்றிலே நடித்திருக்கிறார் என்று கண்டுபிடித்து விட்டார்கள். ஜோதிகா இப்படியெல்லாம் பேசலாமா? எந்த அளவுக்கு சிம்ரனினுடைய மனசு உடைஞ்சு போயிருக்கும்? குட் பேட் அக்லி திரைப்படத்திலே நான்கு சீன்கள் தான் வந்தாலும் பட்டையை கிளப்பி விட்டார். ஒரு நல்ல வரவேற்பை சிம்ரன் இந்த திரைப்படத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார். இதன் மூலமாக புதிய பட வாய்ப்புகள் எல்லாம் சிம்ரனுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிறது என சமூக வலைதளங்களிலே சிம்ரனுக்கு ஆதரவாக பலர் கிளம்பிவிட்டார்கள். சிம்ரன் அந்த மெசேஜை அனுப்பியது ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான். தனக்கு பிடித்த ஒரு நடிகை, நல்ல நடிகை என்று பெயர் பெற்ற ஒரு நடிகை இது போன்ற கேரக்டரில் எல்லாம் நடிக்க வேண்டுமா என்ற கோணத்தில தான் சிம்ரன் மெசேஜை அனுப்பினார். ஆகவே இதற்குள் ஒரு நல்ல நோக்கம்தான் இருக்கிறது. இதை ஜோதிகா பிழையாக பார்த்து விட்டார். அப்படி பார்த்ததால் தான் நீங்கள் பண்ணிய ஆன்டி ரோலை விட நான் நடித்த ரோல் மேலானது என்பது போல பதில் சொல்ல வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சிம்ரனே நேரடியாக அந்த நடிகையின் பெயரை சொல்லாமல் டப்பா நடிகை என்றுதான் சொன்னார். ஆனால் ரசிகர்கள் டப்பா வெப் சீரிஸில் ஜோதிகா நடித்து விட்டார் என்பதை வைத்துக் கொண்டு மட்டும் ஜோதிகா என்று இனம் கண்டு கொள்ளவில்லை. இன்னும் சில காரணங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஜோதிகா என்றைக்கு மும்பையில் போய் செட்டில் ஆகினாரோ அன்றிலிருந்து தமிழ் சினிமா மீதான பார்வை மாறிவிட்டது. தமிழ் சினிமாவை கீழ்த்தரமாகத்தான் மதிப்பிட்டு வருகிறார். தமிழ் சினிமாவிலே ஹீரோக்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் ஹீரோயின்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்து வருகிறார். கங்குவா படம் தோல்வியடைந்த போது ரசனை இல்லாத மக்கள் என கோபமாக அறிக்கை வெளியிட்டார். இப்படியான பல விஷயங்களை வைத்துக் கொண்டுதான் சிம்ரனை தாக்கியது ஜோதிகா தான் எனவும் ஜோதிகாவுக்கு ஒரு நல்ல பாடத்தை படிப்பிக்க வேண்டும் எனவும் ரசிகர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படியான விமர்சனத்தை யோசிக்காமல் வெளிப்படுத்திய ஜோதிகா ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். வாலி படம் வெளிவந்த காலத்திலே முன்னணி நடிகையாக இருந்தவர் சிம்ரன். அந்த வாலி படத்திலே ஒரு கெஸ்ட் ரோலில் தான் ஜோதிகா நடித்திருந்தார். சிம்ரன் நினைத்திருந்தால் எஸ் ஜே சூர்யாவிடம் சொல்லி இவர் தேவையில்லை மாற்றிவிடுங்கள் என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அதேபோல் சூர்யாவின் முதல் படமான நேருக்கு நேர் என்ற படத்திலும் ஜோடியே சிம்ரன் தான். சந்திரமுகி படத்தை எடுத்துக்கொண்டால் ஜோதிகா செய்ய வேண்டிய அந்த கேரக்டரை சிம்ரன் தான் செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் சிம்ரனால் அது முடியாமல் போகத்தான் ஜோதிகா நடித்திருந்தார். இந்த விஷயங்களை எல்லாம் வைத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் சிம்ரனுடைய முக்கியத்துவம் பற்றி. இன்று வரை சிம்ரன் டீசென்டான ரோல்களில் தான் நடித்து வருகிறார். ஜோதிகா சிகரெட் பிடிக்கின்ற சீன்களில் எல்லாம் நடிக்கிறார். இவற்றுக்கு மேலாக ஜோதிகாவினுடைய அம்மா சிம்ரனுடைய தீவிர ரசிகை. அவரே சொல்லியிருக்கிறார் சிம்ரனிடமிருந்து நிறைய விஷயங்களை ஜோதிகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இப்படியெல்லாம் நிலவரம் இருக்கின்ற போது இதையெல்லாம் ஜோதிகா யோசித்திருக்க வேண்டும். அதை விடுத்து இப்படியெல்லாம் பேசலாமா?
ஜோதிகாவுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து ஒரு முன்னணி நடிகையாக மாற்றியதே தமிழ் சினிமா தான். வளர்த்த கிடாயே மார்பில் பாய்ந்த மாதிரி தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா நடிகைகளையும் நடிகர்களையும் தொடர்ச்சியாக வசைபாடி வருவதால் தான் ஜோதிகாவுக்கு இவ்வளவு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.